அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அதுதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஓங்காரத்தில் ஆங்காரம் அடக்கம்.
ஏம்மா?
ஓங்காரத்தில் ஆங்காரம் அடக்கம், அகங்காரம் அடக்கம்.
ஆ ஆ
இது
ஆமாம். ஏன்னா இப்போ நம்ம நாத பாடம் கொடுக்குறோம்,
ம்,
ஜோதி பாடம் கொடுக்குறோம்.
ம்,
ஜோதி பாடம் கொடுக்கும்போது ஜோதியை பார்க்கும்போது மனசு அந்த இடத்துல நிற்கும்.
ஆமாம்.
அந்த ஜோதி மறைஞ்ச உடனே திருப்பி மனசு பழைய நிலைக்கு வந்துடும்.
ம்,
ஆனால் நாத பாடம் வாங்கும்போது நாத பாடத்தை சீரான முறையில் யார் செய்கிறாங்களோ நாத பாடம் வந்து மனிதனை பயம்புறுத்தும்.
ம், ம்,
அந்த பயத்தால் நிறைய பேர் விட்டுடுறாங்க செய்ய முடியாமல். அந்த பயப்படாமல் அந்த நாத பாதத்தை செய்யும்போது அங்கே அகங்காரன்றதை நாதம் அழிச்சிடும். மனுஷனுக்கு நாதம் வந்து அகங்காரத்தை அழிச்சிச்சுன்னு சொன்னால் நான் இருக்கிறேன்ற நினைவு போய் இறைவன் இருக்கிறான்ற நினைவு உண்டாயிடும்.
ம், ம்,
அப்போ அந்த நினைவு வரணும்னா அந்த அகங்காரம் அழியணும். நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், என்னால் தான் முடியுன்ற நினைப்பு போயிடும். அதுக்காக அந்த நாதம். அதனால் அகஸ்தியர் சொல்கிறாரு, நீ இறைவனோட கலக்கணும்னா எப்படி இருக்கணும், எதை அடையணும், எதை அடைஞ்சால் அதை அடைய முடியும் அப்படின்னா நாதத்தோட வாழ கற்றுக்கொன்ற.
ம்.
நாதம் வந்துச்சுன்னா சோறு துண்ண முடியாது, ஒருத்தர்கிட்ட பேச முடியாது, ஒரு சவுண்டு வச்ச கேட்க முடியாது, அப்படியே சுருண்டு சுருண்டு படுக்க சொல்லும். இதுதான் மகான்கள் குகையில் படுத்துங்கன்றான். ஆனால் மனுஷன் படுக்க முடியாத, அவன் வேலைக்கு ஓடணுமே, காலையில இருந்து அவன் சோறாக்கணுமே. அதனால் இவங்களால் அதை முழுமையாக போக முடியல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போகணும், விட்டுடக்கூடாது. விட்டுட்டிங்கன்னா அது பயனே இல்லாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் போகணும். அப்படிப்பட்ட நாதத்தை சொல்கிறாரு. விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அதுதான்டா உனக்கு குரு. ஒவ்வொரு மனுஷனுடைய ஆணுனுடைய உடலில் விந்து இருக்குது, ஒரு ஒரு பெண்ணினுடைய உடலில் சுரோனிதம் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து இது ரெண்டும் கீழே வந்து நீராகவும் மண்ணாகவும் இருக்குது. மேலே வந்து நெருப்பு காற்று சப்தமாக இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அது சேர்க்கிற ஆற்றல் நாதத்துக்கு தான் உண்டு. அந்த நாதத்தை போய் அதில் சேர்ந்துச்சுன்னா நீ எப்போ இந்த உலகத்தில் ஜனனமான எப்படி ஆனியோ சுத்த பொருளாக, அந்த சுத்த பொருளாய் கடவுளோட சேருவ அப்படின்றார்.
அப்படிப்பட்ட நாதத்தை கை கொள்ளணும், அதை அனுபவிக்கணும். அதை பயம் வந்துடுச்சு, எனக்கு இடிக்குதுங்க, எனக்கு பயமாக இருக்குதுங்க, சத்தம் வருதுங்க அப்படின்னா பயன் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் அனுபவிக்கணும். 10 நாதம். அதனால் திருமூலர் தசநாதத்தை கேளுன்றது. அப்போ தான் முழு ஞானி ஆக முடியும். ஒரு நாதத்தமும் கேட்காதமே ஞானின்னு வேஷம் கட்டின்னுக்கிறான். அதனால் நமக்கு அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சீடர்கள்லாம் தெளிவான முறையில் இருக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
இரண்டடங்க ஐந்தடங்கும், ஐந்தும் அடங்க ஒன்றும் அடங்கும்.
ஏமா
இரண்டடங்க ஐந்தடங்கும், ஐந்தும் அடங்க ஒன்றடங்கும்.
அஞ்சுன்னா 5 பஞ்சபூதம், மெய்வாய் கண் மூக்கு செவி. அப்போ இந்த 5 அடங்கினா 2 மூச்சு அடங்கணும். இது 2 அடங்கினா தான் அந்த 5 அடங்கும். இது 2 அடங்காது, அந்த 5 அடங்காது. இந்த 2 மூச்சு நல்வினை தீவினை மூச்சு. நல்லதான் அந்த மூச்சில் தான் உனக்கு நடக்குது, கெட்டதும் அந்த மூச்சில் தான் நடக்குது. ஜனனமும் அந்த மூச்சால் தான் வந்த உலகத்துக்கு, மரணமும் அந்த மூச்சு போனால் தான் போக போகிறேன் இல்லையா? இது ரெண்டுமே அந்த மூச்சால் தான் நடக்குது. அப்போ இந்த மூச்சை பிடிக்கணும். இந்த மூச்சை பிடிக்கிறதுக்கு தான் சொல்கிறார், இருவினை மாடுகளை ஏக விடுக்கோன் என்றார். நல்வினை தீவினை என்ற மூச்சு இதுதான். அதனால் இருவினை மாடுகளை ஏக விடுக்கோனே, உன் அடங்கமான மாடொன்று மனமென்ற மாடு அடங்கிவிடும் கோனேன்னார். இது ரெண்டும் சரியாக ஓட்டினேன்னா அந்த மூச்சை அதுதான் பாடமாகவே கொடுக்குறோம் நம்ம. அதை சீராக செய்யலை நம்ம என்ன பண்ண முடியும்? செய்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள், செய்யாதவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஞான விஷயத்தில் காரணம் சொல்லிக்கின்னு தெரியக்கூடாது. காரணம் சொல்கிறான்னாவே அவனால் செய்ய முடியலன்னு அர்த்தம். நான் செத்தாலும் பரவாயில்லையா, நான் கடவுளை அடையணுன்ற வைராகியங்கிறவனுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். ஏதோ பொழுதுபோக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்கார் போய் அங்கே உபதேசம் வாங்கினாங்க, அங்கே என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலான்னு வரவங்களுக்கு இது ஒத்து வராது. தயவு செய்து அந்த மாதிரி வாங்கி இவ்வளோ பெரிய கலையை வீணாக்காதீங்க. முடியிறவங்க மட்டும் அந்த உபதேசம் வாங்க, முடியாதவங்க தயவு செய்து உபதேசம் வாங்கி அதையும் வீணாக்கி அது மேலே நம்பிக்கையும் இல்லாத ஆகிடாதீங்க. அதனால் இந்த மனம் அடங்கணும். அப்போ மனம் அடங்கினா 2 மூச்சு அடங்கணும். இந்த 2 அடங்கினா தான் 5 அடங்கும். அதனால் சொல்கிறார் இடைக்காடர்.
பல மாற்றங்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு, உங்களுடைய வீடியோ இதெல்லாம் பார்த்து, நான் பாறையில் விதை விதைக்கிறேன், இது என் மனசை ரொம்ப தொட்ட வாக்கியம் எனக்கு. அந்த வாக்கியம்தான் என்னை இன்றைக்கி இந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணி உங்ககிட்ட வந்து உபதேசம் பெற்று என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்க சுவாமி, மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆத்மா.
அப்ப குரு, அதாவது குரு சமாதி அடைஞ்ச பின்னாடி சீடர்கள் வந்து அங்க போய் எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது?
சீடர்கள் நாங்கள் தான் வாங்கக்கூடிய பாடத்தை பண்ணணும், தன்னோட குருவை கொண்டாடணும். அதுக்கான குருவுக்குன்னு ஒரு நாள் இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி அவர் பிறந்த நாள் கொண்டாடிக்க மாட்டார், வேற எந்த நாளும் அவர் கொண்டாடிக்க மாட்டார் குருவானவர்.
ம் ம் ம்
ஆனால் அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்காரு. நியாயமாக பார்த்தா குருவானவர் என்னைக்கு பிறந்திருக்காரு?
சமாதியான.
சமாதி நாள் தான் அவருக்கான பிறந்த நாள்.
இனி பிறப்பே இல்லாத ஒரு நாளுக்கு போயிருக்காரு. அப்போ அந்த நாள் கொண்டாடணும். எதுக்காக கொண்டாடணும்? நாளைக்கு எனக்கும் குரு கொடுப்பார் அந்த நாளை.
ஓ!
புரியுதுங்களா?
ம்.
இப்போ சீமந்தம் பண்ணுறாங்க, பண்ணிருக்கீங்களா?
ம். ஆமா.
சீமந்தம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு பண்ணுவாங்க? ஒரு புள்ளதாச்சி பொம்பளைக்கு 7ஆம் மாதம், 5ஆம் மாதம், 9ஆம் மாதம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இதை பண்ணும்போது என்ன பண்ணோம், குழந்தை இல்லாத கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை இல்லாதவங்களையும் கூட்டின்னு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அந்த மாலை அந்த வளையல் எல்லாத்தையும் போட்டு அந்த பொண்ணுக்கும் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ. பண்ணுவாங்க.
ஆனால் கன்சீவ் ஆகலை.
ம்.
ஏன் பண்ணுறாங்க?
நாளைக்கு அது எதிரொலி.
எதிரொலிக்கும் மனம் தானே சாமி எல்லாத்துக்கும் காரணம்.
ஆ.
தன்னை அதை மிகப்படுத்தும் போது மனம் எதை நினைக்குதோ அதுவும் ஆகக்கூடிய சக்தி அந்த உடம்புக்கும் கிடைக்கும். அதனால என்ன பண்றாங்க பெரியவங்க, எவ்வளோ புத்திசாலி பாரு நம்ம ஆளுங்க, எவ்வளோ பெரிய விஞ்ஞானியா இருக்கணும்,
ஆமாமா.
எவ்வளோ பெரிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிறாங்க. மனம் நினைச்சால் கருவில்லாத குழந்தைக்கும் கரு வரும். அது அவ்வளோ பெரிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிறாங்க.
அப்படி போட்டவங்களும் கரு உண்டாயிருக்குங்க சார். நீங்க சொல்றேன், குழந்தை பிறந்திருக்கு.
இருக்குதே, இருக்க
ஏன்னா எங்க கண்ணு முன்னாடி பார்த்துருக்கீங்க, சொந்தக்காரங்களுக்கே ஒருத்தவங்க போட்டு குழந்தை பிறந்திருக்கு.
அதுதான்மா மனசுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை நமக்கு தெரியாமலே நமக்கு பண்ண வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குருவை கொண்டாட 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 தனக்கும் அந்த பாவனை வந்துடும்.
ஒரு
ராமகிருஷ்ணர் பேசினே இருப்பார். யாரை பற்றி பேசுவார்? ஊர்காதை பேச போதில்ல, இறைவனை பற்றியே பேசின்னு இருப்பார்.
ஆ.
இறைவனை பற்றியே பேசின்னு போது அவரு இறைவன் இதுதான் சாமி.
அப்ப இப்ப ஒரு இளைஞர், அப்ப ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நம்ம எந்த வயசுல இந்த ஆன்மீகத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ம்
இப்ப பொண்ணும் பொருளும் அருளும் சொன்னதுல பொருள் அருள் தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
அருளுக்கு வந்துட்டு இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு எந்த வயசுல வரணும்? அதாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரணுமா? அது எப்படிங்கய்யா? எனக்கு அதான் தெரியல.
இதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை சாமி.
ம். சரிங்க.
வயசு வருது இல்லை. இப்போ சின்ன பிள்ளையா இருக்குது, சொன்னால் தெரியும்.
ம்.
இப்போ நம்ம கை குழந்தைய கூட்டும் போய் கோயிலில் போய் இதான் சாமின்னு யாருன்னு சொல்ல போகிறோமா?
இல்லை, சொல்ல போகிறோம்.
சொல்ல போகிறதில்ல. அதுக்கு கொஞ்சம் புத்தி வந்து ஒரு 5 வயசோ 4 வயசோ 3 வயசோ ஆனதுக்கப்புறம் இப்போ இவர் தான்ப்பா முருகர், இவர் தான்ப்பா சிவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதுக்கு புத்தி வந்தவொடனே சொல்கிற மாதிரி, அந்தந்த பக்குவம் வந்தவொடனே இவங்க சொன்னால் கேட்பாங்க, இவங்க சொன்னால் புரியும் அப்படின்னு நிலை வந்தவொடனே எல்லா பாடமும் வாங்கணும் எந்த கட்டாயமும் இல்லை சாமி.
ம். ம்.
ஒரே ஒரு பாடம், நம்ம பாடம் கதி பாடம் மட்டும் வாங்கி கொடுத்துட்டா அந்த ஒரு பாடமே அவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கும், சிறப்பாக்கும்.
போகிறோம். ம். சிறப்பு.
அது யார் கூட சேரணுமோ அவங்க கூட சேர்த்து வைக்கும், யாரை விட்டு பிரிக்கணுமோ அந்த பாடமே அவங்கள விட்டு பிரிக்க வைக்கும்.
ம். ம்.
அப்போ சேரிடம் அறிந்து சேரி நீ சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்.
அதை பண்ண பாடம் பண்ணக்கூடிய அவங்களுக்கு யார் கூட சேரணும் யாரை விட்டு விலகணுன்றது தெளிவாக தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
அந்த ஒரு பாடம் போதும். இதுக்கு வயசு வித்தியாசமே தேவையில்லை. சொல்கிறத புரிஞ்சுக்கிற அந்த பக்குவம் வந்துட்டா போதும். அப்போ ஒரு 8லேருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே ஒரு பாடத்தை வாங்கி கொடுத்துடலாம்.
ம்.
முதல் பாடம்.
முதல் பாடம்.
அந்த ஒரு பாடமே அவங்களுக்கு தெளிவான மனநிலை. மனம் எப்போ குழம்பும்? அந்த எதுவும் புரியாத வயசுன்னு ஒன்று இருக்குது.
வயசு அது குழம்பு.
அந்த 10லேருந்து ஒரு 14 வயசு, அப்போ தான் அதுக்கு எதுவுமே புரியாது, நல்லது கெட்டது தெரியாத ஆடின்னு ஓடின்னு போயின்னு இருக்கும். அந்த வயசில் அதை விதைச்சிட்டோம்னு சொன்னால், ஒரே ஒரு பாடத்தை விதைச்சிட்டோம்னு சொன்னால் அந்த ஒன்று அவங்கள ஆலமரம் மாதிரி இருந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றும். சரிங்களா? இதுக்கு வயசு வித்தியாசமே இல்லை சாமி. ஏன்னா இப்போ ஐயா சொல்லுவார், எப்பா காலி சட்டியெல்லாம் கொண்டு வந்துட்டு இங்கே உக்காந்திங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னுவார். ஆனால் அது எதுக்காக சொன்னாருன்னா, வந்தவங்களை குறை சொல்றதுக்காக அவர் சொன்ன விஷயங்கள் இல்லை.
ம்.
வாழக்கூடியவங்க ஓ காலி பண்ணிட்டு போய் நின்னால் இறைவனை ஏற்றுக்க மாட்டான், குருவும் ஏற்றுக்க மாட்டாரு அப்படின்றது புரியணுன்றதுக்காக தான் சொன்னதே தவிர, வந்தவங்க வயசானவங்களுக்கு ஏம்மா நீ என்னப்பா எதுக்குப்பா உதவுன்னு சொல்றதுக்காக குறை சொல்றதுக்காக சொன்ன வார்த்தைகள் இல்லை.
ம். ம்.
வாழக்கூடியவங்க உங்க சட்டியெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட போறீங்கடா, உங்க சட்டியில கொஞ்சம் சரக்கு இருக்குது, சரக்கு இருக்கும்போதே வந்துருங்க, வந்தேனாதான் குரு கொடுக்கக்கூடிய பாடமும் பலிக்கும், அந்த பாடத்தோட விளைவா இறைவன் யாருன்னு தெரிஞ்சுப்ப, அதுக்கு முன்னாடி உன்னை யாருன்னு நீ தெரிஞ்சுப்ப. இந்த உலகம் எது இருக்கிறதுனால இந்த உலகம் உற்பத்தி ஆகினே இருக்குதோ அந்த ஒரு பொருள் தான் மூல வித்து.
ம்.
அந்த ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னா நீயும் வந்திருக்க மாட்டேன், நானும் வந்திருக்க மாட்டேன், மரம் செடி கொடி எதுவும் வந்திருக்காது.
ம்.
ஏதோ ஒன்று உருவாக்குறதுக்கு ஒரு வித்து வேணும்.
ம்.
அந்த வித்து ஒரு விதைன்னு சொல்லலாம், ஒரு மரம் வர்றதுக்கு விதைன்னு சொல்லலாம்.
அதான் சொல்லலாம்.
வித்துன்னா என்னன்னு எல்லாத்துக்கும் மூலமான ஒரு பொருள், அதுக்கு பேரு வித்து. அப்போ இறைவன் விதைச்சது தான் இந்த விதை, அது இல்லாம உயிர்கள் வந்திருக்காது. அப்போ நீயும் நானும் வர்றதுக்கு எந்த காரணமாக இருக்க முடியும்? அப்பாவோட அந்த விந்து, அம்மாவோடைய அந்த சுரோனிதம்.
ம்.
இதை வாய்க்கால் இறைக்கிற மாதிரி இறைச்சிட்டு போனோம்னா அங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. சரி, இது இருந்தால் மட்டும் அங்கே போய் சேர்ந்துருமானா, இது இருந்தால் மட்டும் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இது இருந்தால் மட்டும் போக முடியுமானா, இது ஒரு பொருள் வேணும். எதுக்காக அப்படின்னா, யோகத்தில் நாம் பயணம் பண்ணுறோம், அந்த யோகத்தோட பயணம் அடையணும்னா இந்த பொருள் வேணும். கண்ணு தெரியாதவன் கடந்து போகணும்னா அப்படி அப்படின்னு தடவி போகிறத விட கையில் ஒரு கொம்பு இருந்தால் பாதை மேடும் பள்ளமாக தெரிஞ்சு போகிற மாதிரி போகக்கூடிய பாதைக்கு உதவக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பொருள். இந்த பொருளே போய் காட்டி கொடுத்துருமானா போகாது. நீ நடக்கணும். கையில் கொம்பு வச்சுன்னு ஒரே இடத்துல உக்காந்துட்டா போய் சேர்ந்துருவியா?
இல்லை.
அங்கே உன்னோட முயற்சி வேணும். அந்த முயற்சி எது வேணும்னா உன்னுடைய மனம். சட்டி காலியானா கூட பரவாயில்ல, உன் மனம் அந்த பொருளை ஏற்றுக்கக்கூடிய இறைவனை தேட போறேன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அது பயணம் பண்ண ஆரம்பிச்சதுன்னா அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் போய் அது ஊர் போய் சேர்ந்துரும்.
சரிங்க. இப்போ வந்துங்கய்யா, இப்போ அந்த சட்டியில் சரக்கு இல்லைன்றீங்க.
ஆமாம்
சரக்கு வச்சவங்களே நிறையா பேர் நான் ஒரு எந்த வழியுமே தெரியாமல் லாஸ்ட் வரையும் இருக்காங்க.
ஆமாம்
அவங்க இந்த வழி தெரியாமே லாஸ்ட்டில் இறந்துடுறாங்க.
ஆமாம், அதை தான் சொன்னேன்.
அவங்க நிலை எப்படியா என்ன ஆகும்?
சட்டியில் இருக்கும், மனம் இல்லையே, மனம் இல்லையே.
ஆ, மனம் இல்லை. ஆ ஆ ஆ.
ரெண்டு பொருள் வேணும் சாமி, ரெண்டு பொருளும் வேணும்.
ரெண்டு பொருளும். ம்.
எப்படி எல்லாத்துக்கும் இறைவன் ரெண்டு விதமான பொருளை வச்சிருக்கிறான்.
ம்.
உலக இயக்கத்துக்கும் இது வேணும், இறைவனை பார்க்கறதுக்கும் வேணும்.
ம் ம்
ஆனால் இது இப்படி இருந்தால் போதுமா? இப்போ மூச்சு சுவாசம் தான் எல்லாத்துக்கும் சாட்சி. இந்த உயிர் கரை போகணும், கரை போய் செய்ய கடவுளை போய் அடையணும்னாலும் இந்த மூச்சு இல்லாமல் போக முடியாது.
ம் ம் போக முடியாது.
இல்லை செத்தும் போகலாம்.
ம்
அப்போது இந்த மூச்சு இப்படியே சதா ஓடினுங்கிற மூச்சு எதை கொண்டு எந்த வாகனத்தில் ஏறினதுனால இது வரைக்கும் போகாத அனுபவத்தெல்லாம் அது காணுது.
ம்
சதா மூச்சு இப்படி ஏறி இறங்குது, ஏறி இறங்குது, அவன் செத்து போகிறான்.
ஆமாம், செத்து போ.
எல்லா உயிரும் செத்து தான் போகுது, வாழலை.
ம்
ஆனால் ஒரு சிலர் மட்டும் இந்த மூச்சை ஏதோ ஒரு விஷயம் பண்ணி, ஏதோ ஒரு வசியம் பண்ணி செத்து போகிற நிலையில இருந்து சாகாத நிலைக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மூச்சு வெளியே போனால் அது செத்த கால்.
சத்துக்கால்.
இந்த மூச்சு வெளியே போகாமல் எனக்குள்ளே ஓடுங்கன்னா அது சாகா கால். அப்போ செத்து போகிற மூச்சை சாகாமல் பண்ணக்கூடிய சக்தி எதன் மூலியமா கிடைக்குது அப்படின்னா இந்த மனம்தான்.
ம் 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 ம்
இந்த மனம்தான் இந்த மூச்சை கொண்டு போகக்கூடிய வாகனம்.
ம் ம்
வெறும் மூச்சு இப்படி போய் இப்படி வந்து வெளியே போய் தான் இருக்கும், அது விரயமாகி ஒரு நாள் காலி ஆகிடும். அப்போ இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுமானா இந்த ஒரு பொருள் மட்டும் பத்தாதுப்பா. இந்த ஒரு பொருளை கடத்திக்கின்னு போகக்கூடிய சக்தி இன்னொரு பொருளுக்கு இருக்குது. இது ரெண்டும் எங்கே சேருதோ, இந்த ரெண்டு பொருள் எப்போ ஒன்று தனித்தனியாக இருக்குது. இந்த ரெண்டு பொருள் எப்போ ஒன்று சேருதோ அப்போ தான் நீ நினைக்கிற விஷயங்களை நீ நினைக்கிற இடத்துக்கு அதை கொண்டு போக முடியும். அந்த பொருள் என்னன்னா அதுதான் மனம்.
மனம்.
இந்த மூச்சு நான் எங்கே நினைக்கிறேனோ அங்கே கொண்டு போனோம்னா அது மனம் இருந்தால் மட்டும்தான் முடியும். மனம் என்ற ஒரு வாகனம் தான் அந்த மூச்சை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் அதை சேர்த்து என்ன நடக்கணுமோ அதுக்கான விளைவுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது விந்துவாக இருந்தாலும் காத்தாக இருந்தாலும் எது இருந்தால்தான் பயன்படும்னா உன் மனம் பரிசுத்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு பொருளுமே பயன்படும். மனம் கெட்டு போய் இந்த ரெண்டு பொருளும் நல்லா தான் இருக்குதுனாலும் அது ஒரு மிருகத்தை மாதிரி வாழ்ந்து ஒரு நாள் செத்து போயுமே தவிர அதுக்கும் பயன்படாது, இறைவனுக்கும் அவன் பயன்பட மாட்டான். எந்த நோக்கத்துக்காக இறைவன் இங்கே அமிச்சானோ அந்த நோக்கம் கடைசி வரைக்கும் செல்லாது. அது எல்லா உயிரும் மாதிரி அதுவும் ஒரு நாள் வாழ்ந்துட்டு இறந்து போயிடும். அது முடிவான நோக்கத்தை அதை அடையாமல் போயிடும். காரணம் என்னன்னா மனம் கெட்டால் எல்லாமே கெட்டு போகும். மனம் நல்லா இருந்ததுன்னா உடல்ல சக்தி இல்லைனாலும் இறைவன்கிட்ட போகக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதுக்கு உதாரணம் யாரு? நாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர்.
தள்ளாத வயசுல தான் ஒரு இறைவனை போய் சேர்ந்தார்.
ம்
முட்டி போட்டுக்கின்னு முடியாத போகும்போது உடம்பெல்லாம் புண்ணா போனா கூட போய் சேர்ந்ததுக்கு காரணம் என்ன? அது அவருக்காக சொல்லலை, உலகத்தில் வாழக்கூடிய நமக்காக அப்படி ஒரு படைப்பை இறைவன் ஏற்படுத்தி தனக்குள்ள அந்த நால்வரை உற்பத்தி பண்ணியிருந்தான். நாலு விதமாகவும் இறைவனை அடையலாம்.
அப்போ பக்தி. ம் தடையில்லை.
வயசு ஒரு தடை இல்லை. எல்லா உன்னையும் என்னையும் சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் எதுன்னு மனம் மட்டும்தான்.
ஆமாம்.
இறைவனையும் மனுஷனையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு கருவி மனம் மட்டும்தான். அது சுத்தமானால், தன்னிலை அது உணர்ந்தால், எதெல்லாம் பிடிச்சி வச்சுக்குது? தானுன்ற ஆணவத்தை பிடிச்சி வச்சுனுக்குது, உலகம்தான் பெருசுன்ற நினைப்பை பிடிச்சி வச்சுனுக்குது. இது ரெண்டுத்தையும் என்னைக்கு விட்டுட்டு இறைவனே கதின்னு அது எப்போ உட்காருதோ அப்போ வயசே ஒரு தடை இல்லை சாமி. அதுக்கு எதுவுமே ஒரு தடை இல்லை. அது தன்னைத்தானே போய் சேர்ந்துடும்.